Jollywood.
ஒரு காட்டில் நிறைய பறவைகள் இருந்தன. அந்த பறவைகள் அங்கிருக்கின்ற தானியங்களை உண்டு வாழ்க்கை நடத்தி வந்தன. ஒரு நாள் ஒரு நரிக்கூட்டம் அந்த காட்டுக்குள்ளே வந்தன. நரிகளை பார்த்ததும் எல்லா பறவைகளுக்கும் பயம் வந்துவிட்டது. அந்த நரிகளிடமிருந்து தங்களை பாதுகாக்க ஒரு யோசனை செய்தன அந்த பறவைகள். அதன்படி ஒரு பெரிய மரத்தின் மேலே ஒரு கண்காணிப்பு பாதுகாப்பு வீடு கட்டி அதில் தினமும் ஒரு பறவை பாதுகாப்புக்கு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அப்படி இருக்கின்ற பறவை நரிக்கூட்டம் வந்தால் எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தன. அதே போல தினமும் ஒரு பறவை நரிகளின் நடமாட்டத்தை சொல்லி எல்லா பறவைகளையும் பாதுகாத்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு நாள் மரங்கொத்தி பறவையினுடைய முறை வந்தது. கண்காணிப்பு கோபுரத்திற்கு வந்த மரங்கொத்தி அங்கே இருந்து பாதுகாக்க ஆரம்பித்தது. கொஞ்ச நேரமானதும் அந்த மரங்கொத்திக்கு பொழுது போகவில்லை. உடனே அந்த கோபுரம் கட்டியிருந்த கட்டையை கொத்த ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் அந்த கோபுரம் உடைந்து கீழே விழுந்துவிட்டது. மறுநாள் எல்லா பறவைகளும் அந்த இடத்துக்கு வந்தன. மரங்கொத்தியின் குணம் தெரியாமல் வேலைக்கு விட்டது தங்களுடைய தப்புத்தான் என்று புரிந்து கொண்டன. இனிமேல் பாதுகாப்பு வேலைக்கு மரம் கொத்தியை விடக்கூடாது என்று பேசி முடிவெடுத்தன பறவைகள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.